காட்டுல அலைஞ்சிட்டு இருந்த ஒருத்தன் பாழுங்கிணத்துல விழுந்துட்டான். அவனை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை. யாராவது என்னை தூக்கி விடுங்களேன், கஷ்டமா இருக்கே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனான். அப்ப அந்த வழியா வந்த ஒருத்தர் இவனை காப்பாத்துறதுக்கு ஓடி வந்தாரு. குழியில விழுந்ததை பார்த்துட்டு, அடடா தம்பி கீழே விழுந்துட்டாயா, கவலைப்படாத, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கயிறை எடுத்து அதுல நிறையா முடிச்சு போட்டு, இந்தா இதை பிடிச்சுக்கோ, இந்த கயித்துல உள்ள முடிச்ச பிடிச்சுக்கிட்டு இடுப்புல கட்டிக்கோ, நான் உன்னை தூக்கி விட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு. இவன் கயிறை பிடிச்சிக்கவே மாட்டேன்ட்டான். ஏன்பா நான் தான் கயிறை போட்டிருக்கேனே, இங்க என்ன தவிர இங்க உன்னை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை, கெட்டியமா பிடிச்சுக்கோ, நீ கீழே விழுந்திருக்க, நான் உன்னை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன், நம்பிக்கையோட கயிறை பிடிச்சுக்கோ அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், அது சரி, நான் அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு ஏறும்போது பாதியில அருந்து விழுந்துட்டா என்ன பண்றது அப்படின்னா. ஐயோ கவலையே படாதப்பா, இது அருகவே அருகாத கயிறு, இது நிச்சயமா நான் உன்னை மேல தூக்கி விட்டுருவேன் அப்படின்னாரு. கயிறு அருகாது சரிதான், ஆனா நான் பாதி ஏறும்போதே நீங்க கைத்தை நழுவ விட்டுட்டா நான் என்ன பண்றது அப்படின்னா. கவலையே படாத, நான் விடவே மாட்டேன், என் கை சளைக்கவே சளைக்காது, நீ இடுப்புல இந்த கயிறை கட்டிக்கிட்டு வந்துட்டேன்னா நிச்சயமா நான் உன்னைய மேல இழுத்து விட்டுருவேன் அப்படின்னாரு. இழுத்து விடுறேன்னு சொல்றீங்களே, என்னை இழுக்கிறதுக்கு உங்களுக்கு முதல்ல தெம்பு இருக்கா அப்படின்னு கேட்டான். தெம்பு இருக்கிறதுனால தானப்பா நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. தெம்பு இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இப்படி சொல்றீங்களா அப்படின்னு ரொம்ப சந்தேகத்தோட கேட்டான். ஒரு காலம் நான் விழமாட்டேன், நீ கவலைப்படாத, கைத்தை புடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. அது சரி, நீங்க விழமாட்டீங்கன்னாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்க எப்படி தூக்க முடியும்? என்ன கரையேத்துறேன்னு சொல்லிட்டு நீங்களும் கீழே விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டான். நான் திடமானவன்பா, நான் திடமானவன்கிறதுனால தான் நான் விழமாட்டேன், பிறரையும் விழ செய்ய மாட்டேன், தைரியமா அந்த கைத்தை புடிச்சுக்கோ அப்படின்னாரு. அதெல்லாம் முடியாது, நீங்க போங்க, ஒருவேளை நீங்க என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதுக்காக என்கிட்ட நீங்க பணம் கேட்க மாட்டீங்கிறது என்ன நிச்சயம் அப்படின்னாரு. ஐயோ நீ எனக்கு எதுவுமே கொடுக்க வேணாம், நீ இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, என்னால உன்னை காப்பாற்ற முடியும், கஷ்டப்படுறதுங்கிறது உன்னுடைய நிலையா இருக்கு, காப்பாற்றணுங்கிறது என்னுடைய சுவாபாவமா இருக்கு, என்னுடைய சுபாவப்படி நான் உன்னை காப்பாத்துறேன், அப்படி இருக்கும்போது தட்சணையெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா அப்படின்னாரு. சரி, தட்சணை வேண்டான்னு சொல்றீங்களே, இந்த பாழுங்கிணற்றுல காப்பாற்றியதால நான் தான் உன்னை காப்பாத்தினேன், நான் தான் உன்னை காப்பாத்தினேன், நீ எனக்கு அடிமை அப்படின்னு என்னை அடிமை ஆக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னா கீழே விழுந்தவன். உடனே அவர் சொன்னாரு, வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையாவே இருக்க வேண்டாம், நீ சுதந்திரமானவனாவே இரு, காப்பாற்றுவது என்னுடைய சுபாவம், நான் காப்பாற்றாம விடமாட்டேன் அப்படின்னாரு. நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு உங்க மேல சந்தேகம்தான் வருது. ஒருவேளை என்னை தூக்கி விட்ட பிறகு ஏண்டா கவனிக்காம இந்த பாழும் கிணத்துல போய் விழுந்த அப்படின்னு நீங்க என்னை அடிச்சுட்டா, அதுக்காக நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னாரு. சரி, நான் உன்னை காப்பாத்துறேன், உன்னை கரையேத்துறேன் அப்படின்னு ஆசையோடு வந்தாலும் நான் பாழுங்கணத்துல தான் இருக்க போறேன் அப்படின்னு நீ அசட்டு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி காப்பாற்றுபவர் வந்தும் காப்பாற்ற ஒரு பிடியாக முடிச்சுகள் உள்ள கயிறை கொடுத்தும் போட்ட கயிற்றின் மீது சந்தேகப்பட்டு கொண்டு காப்பாற்றுபவன் மீதும் சந்தேகப்பட்டு கொண்டு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு அவன் பாழுங்கிணத்திலேயில தான் இருந்தான். அவரும் இவன் எப்போதாவது நம்மளை நம்புவான் அப்படின்ட்டு அங்கேயே தான் இருந்தார். அப்படி வந்தவர் தான் பகவான் நாராயணன். விழுந்தவன் தான் நாம, அதாவது இந்த ஜீவாத்மா. அந்த பாழுங்கிணறு இருக்கு பார்த்தீங்களா, பிறப்பிலிருந்து மீள முடியாத சம்சார படுகுழி அது. கயிறு பக்தி என்ற கயிறு, கைத்துல போட்ட முடிச்சு ஒன்னொன்னுத்துலையும் ஹரே என்ற நரசிம்ம நாமத்தையும் ராம என்ற ராம நாமத்தையும் கிருஷ்ண என்ற கிருஷ்ண நாமத்தையும் முடிச்சுகளாக போட்டு அவர் புடிச்சுக்க சொன்னார். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று முடிச்சுகள் உடைய பக்திங்கிற கயிறை பிடிச்சுக்கிட்டா திருடமான அந்த பகவான் தானும் நழுவாம நிச்சயமா இந்த சம்சாரம்ங்கிற பாழும் கிணத்திலிருந்து நம்மளை காப்பாத்தி விட்டுருவாரு. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல கூட கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து பீஷ்மர் திருட சங்கர்ஷண அச்சுத என்று இந்த அனுபவத்தில் பகவானுக்கு பெயர் சூட்டுகின்றார். ஹரே ராம்.